மாணிக்க என்ன சொல்றீங்க?
மான் இருக்கு, நான் தர்றேன் தர்றேன்.
மாணிக்க சரிங்க, ஆக தரீங்களா?
எந்த ஊரு நீங்க?
வெள்ளிமலை.
ஏன்னா உங்களுக்கு நீங்க வேலை நிறைய இருக்குல்ல?
ஆமாங்க ஆமாங்க ஆமா.
ஆமா, எல்லாத்தையும் வேலை பார்க்கணும்.
அதனால வெள்ளிமலை.
வெள்ளிமலை.
ஆமாங்க.
யாரோட குடும்பம்?
வெள்ளிமலையில பெரிய ஒரு சேர்ந்தவங்க.
உங்க அப்பா பேரு, அம்மா பேரு, அண்ணன் தம்பி இருக்கா?
அப்பா சடையன், சடச்சி இருக்காங்கல்ல.
ஒண்ணு தம்பி வேறு.
அண்ணன் பேர் தொந்தி வேணும், தம்பி பேர் மணிகண்ட வேணும், என் பேர் கந்த வேணும்.
அப்படியா? உங்க கந்த வேடு.
ஆமாங்க.
ஓ, கந்த வேடனா?
ஓ கந்த இல்ல, கந்தங்க.
கந்து.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓ, சி கந்து. சிவ வேற மகன் கந்து.
அதனால சீக்கிரம்.
சரி, இருக்கட்டும்.
சரிங்க.
நான் யார் தெரியுமா?
என்னங்க?
இடத்தின் காவலாளி நம்பிராச மகன் நங்கை மோகினி
ஆவலாளி. உங்க அம்மா பேரு? உங்க தங்கச்சி வழிதானே?
வள்ளி. வள்ளித என்ன?
நான் கேட்கிறேன். நான் மானியம் தெரியவில்லை, இதையும் தெரியவில்லை.
சரி, நீங்க என் தங்கச்சியை வச்சு என்ன புரிய
தோழி உங்க தங்கச்சி இருக்கேன். ஐயா, உங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வந்துருக்கீங்க. மொத்தம் ஐயா நானு.
மத்த மேல அப்படியா?
ஆமையா? ஆமா.
அப்புறம் என் தாய் மாமன் எனக்கு மாமா மகன் மச்சான்.
நீ தானே சொன்ன சரியான நேரத்துல வாயா மாப்பிள்ளை, என் தங்கச்சி கட்டித்தரேன்னு சொன்னீல்ல.
ஓ, சின்ன பிள்ளை சொன்ன வாக்கு காட்டி நீங்க கட்டுப்பட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க. அப்புறம் நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஒரே ஒரு தங்கச்சி தானே, இன்னொரு உள்ள சத்தங்கள் செல்லாது.
ஓ, ஆமா, உங்களுக்கு இங்கதான் விஷயம்.
என்ன விஷயம்?
காட்டுல தங்கச்சி மட்டும் கிடையாது, நிறைய பொம்பளை பிள்ளை இருக்கு.
சரிங்க.
நீங்க சரியான விடுவதாக இருந்தால் உள்ள போங்க, சடச்சடன்னு வரும்.
சரி.
எது என் தங்கச்சி சரியா பார்த்து சொன்னீங்கன்னா பொண்ணு உங்களுக்கு.
ஆயிரம் பொம்பளை பிள்ளையா நின்னாலும் வள்ளி யாரும் சரியா பண்ணணும்னு சொல்லி பாப்போமா?
பார்க்கலாம். வாங்க
சரிங்களா?
ஒரு மாடல் கேட்டாரு நீங்களே.
சித்தமுள்ள
மாட தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மாடை போல நிக்காதீங்க மாப்பிள்ளை சிங்கம். மாடை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். ஐயா மச்சான் வந்தாரு, இந்த ஐயா என்ன சொன்னாரு? ஏய் வாங்க மச்சான் வாங்க, நல்ல வழியை பார்த்து போங்க. ஏங்க ஏங்க நீங்க இப்படி பாக்குறீங்க?
வாங்க வேடுவரே.
நாங்கள் ஆடி பாடி வரவேற்பது
சக்கரத்தி வள்ளி கோலத்தி நம்ம கதையில் இருக்குதடி.
நம்ம கதையில இருக்கிறது.
அந்த சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா தினம் தினம் நடக்குதடி. தப்பாமல் நான் உன்னை சிலையெடுப்பேன், ஒரு ரெண்டாக மாறட்டுமே. அடி அடுத்த அடி கொடுத்த அடி சொத்த அடி முத்தம்மா கல்யாண வைபோகமே. என்னடி ராகம்மா பல்லாக்கி நெளிப்பு நெஞ்சு கொழுங்குதடி. என்னடி மூக்குத்தி மாணிக்க சிறப்பு மச்சான இலங்குதடி.
ரொம்ப சந்தோஷம்.
யாருப்பா அது?
வள்ளி.
யார் வள்ளி?
வள்ளி.
எது வள்ளி?
ஏ ஆளாளா சோ சொல்லுவாரு.
எல்லாரும் ஓட்ட பந்தயத்துல இப்படிதான் நேரம் ஓடுவாங்க. இவர் இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஏங்க இப்ப சொன்னா நீங்க எதை எதை வச்சு கற்பனை பண்ணிருக்கீங்க.
ஏங்க என்னங்க?
இந்த அழகு பதுமை நீங்க தேடி வந்த வள்ளி வள்ளி கிடையாது.
அடியா
இது வந்து உங்க தங்கச்சி.
ஓ, ஏன் தங்கச்சி?
ஆமா, ஏன் தங்கச்சி உள்ள இருக்கு, நான் கூப்பிடுறேன், நீங்க ஓரமா உடச்சுக்கோங்க.
அப்படின்னா ஓ தங்கச்சி கூப்பிடுங்க பாப்போம்.
தங்கையே தங்கையே அருமை தங்கையே என் தங்
ஞாபகம் இருக்கா? பவளக்குடி ஞாபகம் இருக்கா?
மாமர தோட்டம் மல்லிகை தோட்டம்
மாலை பொழுதோடு அருவி எனக்கும் மயக்கம் பிறக்கும் அழைத்து வரும் ஆசை கிளியோடு மன்மதன் வந்தான் தேரோடு இங்கே காதலர் கண்ணும் நெஞ்சும்.
பட பட அம்மா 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 அம்மா
மன்மதன் வந்தான் தேரோடு இங்கே காதலர் கண்ணும் நெஞ்சும். மெல்ல சொல்லும் வண்ணம் பெண்ணை பெண்ணை கொஞ்சம் பேசவிடு.
வஞ்சி பெண்ணை வஞ்சி காவல் நெஞ்சுக்குள்ளே ஆடவிடு.
மெல்ல சொல்லும் வண்ணம் பெண்ணை பெண்ணை கொஞ்சம் பேசவிடு.
வஞ்சி பெண்ணை வஞ்சி காவல் நெஞ்சுக்குள்ளே ஆடவிடு.
பத்து நகை சீதனம் 10 விரல் மோதிரம்.
வாங்கி வந்த மோதகம் மாலை கந்த சூடனும்.
பத்து நகை சீதனம் 10 விரல் மோதிரம்.
வாங்கி வந்த மோதகம் மாலை கந்த சூடனும்.
கல்யாண தேதி குறித்து,
உன்னை பொன்னான கையில் பிடித்து,
ஆஹா கல்யாண தேதி குறித்து
உன்னை பொன்னான கையில் பிடித்து
நீ சம்சாரம் என்று சொல்லணும்.
நாமும் அளவோடு உள்ள வேணும்.
மாமர தோட்டம் மல்லிகை கூட்டம் மயக்க வரும் மாலை பொழுதோடு
அருவி எனக்கும் மயக்கம் பிறக்கும் மயங்கி வரும் ஆசை.
அல்வல் வல்வான் தேரோடியுமே காவல் கல்லூரேண்டும் பட பட பட.
அண்ணா, அண்ணாவே,
தங்கையே, அருமை தங்கையே, நம்ம இடத்திற்கு வேடுவர் வருகை இருக்கின்றார்.
வேறு வேறு எதுக்காக வருகிறதா?
மானம் கேட்டு வந்திருக்கிறார்.
மானா கட்டு
மான கேட்டு வந்திருக்கிறார்.
மானை கேட்டு வந்தார்.
ஆமா, பார்க்கவில்லை தங்கையே.
நீங்க பாத்தீங்களா மானை? அப்பதான்
தங்கச்சி
ஏலே, அவ பூரா மொட்டுன்றாரா?
ஆறு
என்ன
மானியா?
மொட்டு என்றால் இன்னும் வயசுக்கு வருவது என்று அர்த்தம்.
ஓ, நம்மளாம் சிறு குழந்தைகள்.
மலர்ந்தால்தான் மலர் விரிந்து விட்ட அர்த்தம். இன்னும் நம்மள மலராத மொட்டுக்கள்
ஏய் ஏய்
அத பூன்னு சொல்ல
அரும்பு.
ஏய், ஊழங்காது என்ன கேக்குது பத்தியா?
என்ன
மொட்டு பயல எங்க கேக்குற? கொண்டே அதைத்தான் சொல்றேன்.
சரி, எல்லாரும் தெரியா விட தகுந்த உபசரிப்பு கொடுக்க வேண்டும்.
குலப்பண்பு குன்றாமல் வந்திருக்கிறவர்களுக்கு நமது இனமொழி ஜாதி பற்றி சன்னியாச அபிமான முறைப்படி வரவேற்பு கொடுக்க வேண்டும். நாங்கள் போய் உள்ளே காவல்
போங்கடா, போங்க. வாருங்கள் வேடுவரே, நிமிர்ந்த நந்தி நீண்ட பார்வையில், பார்வையில் நேர்மையும் நேர்மையும் திறமையும் திறமையும் பொறுமையும் பொறுமையும் பெருமனையை காத்துக் கொண்டிருக்கும் வேடுவரே, வில்லெடுத்து விளையாடும் வேடுவர் குலமகனே, சொல்லெடுத்து உரையாடும் முத்தமும் குடத்தவனே வருக. தாங்கள் யார்? வந்த காரணத்தை சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஆக ஏன் எதுக்காக என்ன காரணம்? அண்ணன் தெரிவித்தாலும் கூட தலைவி என்ற முறையிலே தாங்கள் வேண்டிய நம்ம காரணத்தினாலே வழக்கம் போல் வேட்டையாட பிரபலங்கள் விதமான ஒரு மான் கூட்டம். மான் கூட்டத்திலே திருமண ஒரு மான், அழகான மான், அவர்கள் மானம் பிடிக்கணும். கிட்ட வருகிற பொழுது அண்ணே கெட்டிக்காரன் பேச்சுக்கு சொன்னேன், தடுத்து நிறுத்தி விட்டார்.
கப்பு
தலைவி என்ற முறையிலே தாங்கள் வந்து வரணும், மானம் பிடிக்கணும். நீங்க மானுன்னா சாதாரண மான் கிடையாது.
டீ வாங்கிட்டு வருங்க அந்த மானுக்கு.
சாதாரண மானுன்னா நான் வேட்டைக்கு வர்றதும் கிடையாது. எதுக்கு வத்தலோட இந்த தோலோட நாலு நாளைக்கு வேட்டையாடினால் உருப்படி ஆடை நடிக்க முடியும் நான். அதனால மானியுடைய பெருமைகளை சொல்ல நிறைய சொல்லலாம். இருந்தால் என்னுடைய மானம் கட்டழகு நிறைந்த கனிவான மான் என்ற காரணத்தினாலே கட்டழகு நிறைந்த நந்தன் மானம்மா, காண்பதாரும் அதிசயிக்கும் மானம்மா.
இது கட்டழகு. ஆஹா,
கட்டழகு நிறைந்த நந்தன் மானம்மா, காண்பதாரும் அதிசயிக்கும் மானம்மா. அது கனிவானமா கரமறியோனமா,
கனிவானமா நல்ல பணிவானமா
கணக்காக அதை பிடிப்பே நான் காரமா, உள்ளே புகுந்த நந்தன் மானமா, ஒரு துணையாயிருப்பவனும் நானமா. அது அழகானமான் தேட கிடைக்காதமான், அன்பாக நான் பிடிப்பேன் பாரமா.
ஆனமா.
குறிஞ்சி நீர வந்தரங்கள் வானம்மா. ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ
அது என்ன ஏ அம்மா நல்லம்மா, அது எங்கம்மா?
புரியில வந்ததங்கள் மானம்மா, குறையாது இல்லாத மானம்மா, அது குணமானமான் களமறியாதமான், குணமானமான் களமறியாதமான், தனக்காக அதை பிடிப்பே நான் தானமா, உள்ளே புகுந்ததங்கள் மானமா, ஒரு துணையாயிருப்பவனும் தானம்மா.
ஆனம்மா.
சாதி அபிமானம் சன்னியாசிக்கு உண்டு என்பது போல வாங்க உங்க மான் இங்கதான் இருக்கு அப்படின்னு நீங்க உங்க இடத்தை காட்டணும். மானை பிடிக்கணும் வந்திருக்கேன், சொல்லுங்க பாப்போம்.
ஜாதி பற்றி சன்னியாசிக்கு முன்பு என்ற தன்மை தாங்கள் சொல்லிவிட்டீர்கள். இல்லாமல் பிறக்காது, அல்லாமல் குறையாது, இல்லாமல் வலிக்காது என்று சொல்வார்கள். கண்ணால் காண்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரித்தலை மை என்று சொல்வார்கள்.
ம்
இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது எங்கே மானை பார்த்துவிட்டு எங்கேயோ தொலைத்து விட்டு இங்கே வந்து புகுந்ததான்று வீண் விவாதம் பேசிக் கொண்டது நியாயமா வேடுவதே?
ம்
காலங்காத்தால பட்டை எடுத்து வந்து இப்படி போய் சொல்லலாமா?
ம்
மான் வரல
மானு வல்லையா?
வரல.
அப்ப மானு வல்லைன்னா நான் சொல்ற பொய்யா?
இப்ப நான் சொல்றது பையன் காவல் பார்த்தேன் நானுங்க.
இங்க பாருங்க, காவல் பார்த்தது கல்வன் பெரிதா காப்பான் பெரிதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் காப்பான் பெரியவனா? சரி
ஒரு களவாணி பைய போகையில வரையில என்ன நடக்கிறா, இதை தூக்கம்னு சொல்லி போகையிலையும் பார்த்துட்டு போவேன், வரையிலையும் பார்த்துட்டு போவேன், அசந்த நேரம் பார்த்து எடுத்துட்டு போயிருவேன்.
சரி. எப்படி திருடுனாலும் அந்த திருட்டு பையன் தான் இவன் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது காப்பான் தானே. எனக்கு இருந்தாலும் அகப்படு, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் தானே.
சரிங்க, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
அப்புறம் மான் இங்க இல்ல கிடையாது நான் சொல்றேன்.
மாடு இருக்குன்னு நான் சொல்றேன், கிடையாது. நீங்க சொல்றீங்க.
ஏன் இருக்கு நீங்க எப்படி சொல்றீங்க?
கண்ணால பார்த்தவன் நானு.
கண்ணா நான் தான் பார்த்தேன்.
என்ன பாத்தீங்க?
காவல் ஏன் மான நீங்க பார்த்தா இங்கதான் வந்துச்சு அர்த்தமோ?
காவல் நீங்க பார்த்தா வரலைன்னு அர்த்தமா? ஏன்னா வராதுன்னு வந்து சொல்ற அவசியம் என்ன இருக்கு?
வந்தா இல்லைன்னு சொல்ற தேவை எனக்கு என்னங்க இருக்கு?
நீங்க தேவையெல்லாம் பேசுறீங்க.
நீங்க விவாதமா பண்றீங்க.
நான் கேட்கிறேன், அது ஏங்க இந்த நேரத்துல எப்ப பார்த்தாலும் இல்ல இல்ல இல்லைன்னே பேசுறீங்க?
என்ன இல்லாத பொருளை இல்லைன்னு சொல்லாம இருக்கு இருக்கு நான் சொல்ல முடியும்?
ஏங்க இருக்குன்றது நல்ல வார்த்தை, இல்லைன்றது அபசகுனமான வார்த்தை.
ஆமா, அது என்ன அபசகுணமான வார்த்தைங்கிறீங்க?
ஏன்னா இல்லைன்றதுக்காக இருக்குன்னு சொன்னா எவ்வளவு மகத்துவம் தெரியுமா? இப்ப வேற ஒண்ணும் இல்ல, வீட்டுல அரிசி இல்லைன்னு வைங்களேன், அரிசி இல்லைன்னு சொல்ற காட்டிலும் புருஷன் எப்படி தெரியுமா சொல்லணும்?
அது எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு சமைக்க
ஏங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு தாங்க அரிசி இருக்கு, ஏங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு தாங்க புளி இருக்கு, இல்லைன்னு சொல்லாம இருக்குன்னு சொல்லாமல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தாங்க உப்பு இருக்கு வாங்கிட்டு வாங்க சொல்லாமல.
ஏங்க அதே பெருமையா சொல்லலாம். பசி இருக்கு, பஞ்சம் இருக்கு, பட்டினி இருக்கு அப்படின்னு சொல்றதை காட்டிலும் என் நாட்டில் பசி இல்லை, பஞ்சம் இல்லை, பட்டினி இல்லை அப்படின்னு இத பெருமையா இல்லைன்னு சொல்லலாம்ல.
சரி, ஓ நீ எப்படி பேசலாம்ன்றீங்களா?
ஆமா,
ஏன்னா பரவாயில்லைங்க, ஏன்னா இருந்துட்டாலும் கூட ஏன் மாடு இருக்குன்னு சொல்றேன்.
ஏன்
இப்ப நீங்க ஏன் வளர்ந்து ஒரு விஷயங்க, உங்களுக்கு மாடு வேணும் வைங்களேன், உங்களோட பிறந்தவங்க எத்தனை பேருங்க?
என்ன 7 பேர்.
7 பேர் ஆம்பளையா இருக்காங்கல்ல.
ஆமா ஆமா, அவன் ஆண் பிள்ளை
உங்க அப்பா, உங்க வீட்டுல 8 பேர் ஆம்பளையா இருக்காங்கல்ல.
இருக்காங்க.
உங்களுக்கு மாடு வேணும்னா உங்க அண்ணனை கூப்பிட்டு அட வெட்டி பழைய எனக்கு ஒரு மாடு வேணும்டா நான் பேசல, நான் பேசல, நீங்க சொல்லணும்.
வேணும்னா நீ எட்டி பையன்
அட வெட்டி பிள்ளை உங்க அண்ணனை நீங்க சொல்லணும். அட வெட்டி பிள்ளை எனக்கு ஒரு மான் இருந்தா மானை புடிச்சு கொடுங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு அதை விட்டுப்படி ஏமான இல்லைன்னு சொல்றீங்க, சொல்லலாமா?
ஏங்க, நான் மான் மீது ஆசைப்பட்டு கேட்டா சீதை எப்படி ராமனிடம் கேட்டு ராமன் பானத்தை தொடுத்து அங்கே மான் பிடிக்க போனாலும் அது போல இல்லாம ஓராயிரம் மான்களை வரிசையா நிப்பாட்டி அப்படியே அழகு பார்த்து என் தங்கை கேட்டு விடான்னு 7 பேர் கொண்டு வந்து குவிச்சிருப்பாங்க. ஒத்த மான பிடிக்க பக்கத்து போய் உங்களை மாதிரி பெண் பிள்ளைகிட்ட வந்து உதவி கேட்டு நிக்க மாட்டாங்க.
ஏன்னா ஆசை இருக்கலாம்ங்க, பேராசை பேராசை பெருநஷ்டம்.
பெண் கஷ்டம். ஆசை என்பது எல்லா மனுஷனுக்கும் இருக்க முடியாது. ஏன்னா ஆசை இல்லாத மனிதன் அரை மனிதன் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஆனா அதுவே பேராசை மாறிடுச்சுன்னு பெண் நஷ்டமாயிட்டு எதுக்கு?
ஏன்னா எது சொல்ல வரேன்னா, கோழி கோழி மேல ஆசைப்படலாம், நாய் நாய் மேல ஆசைப்படலாம், மாடு மாடு மேல ஆசைப்படலாம், மனுஷன் மனுஷன் மேல ஆசைப்படலாம்.
ஆமா
அதை மீறி ஆசைப்படலாமா? பாருங்க, இந்த எலி பாத்தீங்களா? எலி எலி அவங்க அம்மாட்ட கேட்டான், அம்மா இந்த உலகத்துல யாரு பெரியாளோ அவங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஆமா. எப்படி? சரி,
எலி கேட்டு அவங்க அம்மாட்ட. அப்பதான் எலி அம்மா சொல்லியிருக்கு, இந்த உலகத்துல பெரிய ஆளு அப்படின்னா சூரியன் தாண்டா பெரிய ஆளு.
கண்ணுக்கு தெரியாத கடவுள்.
சூரியன் தாண்டா பெரிய ஆளு இருக்கு. அப்படியா, நான் சூரியனை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு எலி நினைச்சுக்கிட்டு போய் சூரியனை பார்க்க போச்சான். போய் சூரியன் பக்கத்துல போய் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. சூரியன் என்ன இங்க வந்து பார்த்துட்டு இருக்க என்ன அப்படின்னு சூரியன் எலியை பார்த்து கேட்க, அப்படியே எலி சொல்லிச்சான், இல்ல நீ தான் பெரிய ஆளா, உன்னை கல்யாணம் பண்ணிருக்கேன் அப்படின்னு.
சரி,
நீ சொல்றதுதான் நியாயம், நான் பெரிய ஆள்தேன். ஆனா பாரு, என்னைக்கு ஒரு மேகம் வந்துச்சு வைய மறைச்சுக்கணும், அதனால மேகம் தான் பெரிய ஆளுச்சான். அப்படியா, அப்படியே போய் மேகத்தை போய் கல்யாணம் பண்றேன்னு சொல்லி மேகத்திட்ட போய் உட்காந்து பார்த்துட்டு இருந்திருக்கு. மேகம் கேட்டிருக்கிறா, என்ன என்ன இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க என்னவா அப்படின்னு மேகம் கேட்டிருக்கு. ஒண்ணுமில்ல, நீ தான் பெரியாளா, உன்னைய கல்யாணம் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னு. அப்பதான் மேகம் சொல்லிச்சா, நான் பெரியாதான் உண்மைதான், சூரியனையே மறப்பேன், ஆனா ஒரு காத்து வந்துச்சுன்னா என்னைய தள்ளிட்டு போயிடும், காத்து வந்துச்சுன்னா என்னை தள்ளிட்டு போயிடும், அப்ப காத்து தானே பெரியாது அப்படின்னுச்சா. அப்படியா, அப்ப காத்த போய் கல்யாணம் பண்றேன் அப்படின்னு காத்துக்கிட்ட போய் உட்காந்துருக்கு. அது கேட்டுக்கு என்ன அப்படி வந்து உட்காந்துருக்கு அப்படின்னு, நீ தான் பெரியாளா, உன்னை கல்யாணம் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு. அப்படியே காத்து சொல்லியிருக்கு, நான் பெரியாள்தேன், மேல வந்து எல்லாத்தையும் கலைச்சு அடிச்சு விரட்டிடுவேன், ஆனா ஒரு குட்டியை தவிர இருந்துச்சு, ஒரு குட்டியை தவிர, அந்த குட்டியை தவிர என்னால நான் தள்ள முடியாது, அது என்னை மறைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப குட்டியை தவிர பெரியாள் அப்படின்னு சொல்லி உடனே குட்டியை தவிர போய், நீ தானே உங்க பெரிய ஆளு, காத்தவே மறைச்சிருக்காங்கல்ல, நீ தானே உங்க பெரிய ஆளு, உன்னை போய் நான் கல்யாணம் பண்ண போறேன். அப்பதான் குட்டியை தவிர சொல்லிச்சான், நான் பெரிய ஆளுதான், காத்த கூட மறைச்சிருவேன், ஆனா ஒரு எலி நினைச்சிருவீங்க என்னையும் குறைச்சு இந்த பக்கம் போயிடும் அப்படின்னு. அப்ப எலிதான் பெரிய ஆளு. அப்புறம் எலியவே கல்யாணம். இது எதுக்கு? முதல்ல எலி எலிய கல்யாணம் பண்ணாலே இந்த மாதிரி சுத்தி இவ்வளவு தூரம் தேவையா? அதது எதோ அததுக்கு ஆசைப்படணும். அதுக்கு சொல்ல வரீங்க.
ரொம்ப அருமையான விஷயம் பேசுறீங்க. ஏன்னா யாரு யாருக்கு சளைச்சவங்க கிடையாது. ஆனா யார் பெரியார் அப்படின்னு இருக்கக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடிய தகுதி யாருக்கு பொருந்தியோ அது தன்மை உண்டு.
இப்ப மனுஷன் பசி, இந்த தாகம், தூக்கம், இந்த மூணுமே முக்கியம்.
எல்லாருக்கும் வருத்தம் செய்யும். இதுல என்ன மாற்றம் இருக்கு?
எல்லாத்துக்குமே இயல்பான விஷயம் தான்.
ஆமாங்க
இப்ப இந்த பசி இருக்கு பாத்தீங்களா, உணவு சாப்பிடக்கூடியது, அது சொல்லிச்சான் நான் தான் பெரியாரு.
ஆமாங்க. சரி. பசியா?
ஏன்னா பசிச்சா மனுஷன் எப்படி சாப்பிட்டே ஆகணும். அதனால நான் இல்லாம அவன் உயிர் வாழவே முடியாது.
சரி.
அதனால நான் தாண்டா பெரிய ஆளு அப்படின்னு பசி சொல்லிச்சான்.
பசி. சரி.
சரி, அதுக்கெல்லாம் பாருங்களேன், கொஞ்ச நேரம் கழிச்சு தாகம், தண்ணி குடிக்கணும்ல.
ஆமா
தண்ணி இல்லாம உலகத்துல வாழ முடியுமா?
ஆமாங்க.
தண்ணி இல்லாம இப்போதைக்கு முதன்மையானது நீர் தானே.
பஞ்சபூதங்கள்ல அது ஒண்ணு இல்லையா? நீர்.
நீர் இல்லாம உலகத்துல என்ன வாழ முடியுமா?
ஆமா.
அட ஏன்டா நீ வேற, சாப்பிடாம கூட கிடந்துடலாம் 2-3 நாளைக்கு, தண்ணி குடிக்காம கிடக்க முடியுமா?
ஒரு சின்ன விஷயம், கதை நல்லா சொல்றீங்க.
என்ன?
நான் என்ன சொல்லணும் அதே மாதிரி ஒரு கதையை சொல்றீங்க. அட ஏன்டா நீ வேறேன்னு ஒரு மாதிரியா கையை நீட்டுறீங்க.
இல்ல அதுங்களுக்குள்ள பேசிக்கிறது.
அங்க சரி சரி.
ஆமா, ஏன்னா சாப்பிடாம கூட இருக்கலாம், ஆனா தண்ணி குடிக்காம இருக்கானா?
ஆமா.
இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. அப்ப நான் தாண்டா பெரிய ஆளுன்னு இந்த தாகம் சொல்லிச்சான்.
சரி. ஓஹோ.
இதுக்கு மத்தியில இடையில பாருங்க, இந்த தூக்கம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சொல்லிச்சான், அட போடா நீ வேற, சாப்பிடாம கூட இல்ல தண்ணி குடிக்காம கூட ஒரு நாள் 2 நாளைக்கு இருக்கலாம்.
ம். ஆமா.
ஆனா ஒரு நாள் தூங்காம இருந்தான்னு வச்சுக்கவே நோய் வந்து சேர்ந்துருக்கூடா, அவன் பிணி பிடிச்சி போயிடும். ஏன்னா தூக்கம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம்.
நம்ம பொழப்பு அப்படித்தானே இருக்கு.
ஆமா, ஒவ்வொரு நாளும் அவதிப்படுறது நம்மளுக்கு தானே தெரியும்.
என்ன பண்ண சொல்றீங்க? இயற்கை
நம்ம தான் இதுக்கு காயணும், இதுக்கும் சேர்ந்து காயணும், அதுக்கு அந்த குழப்பா தெரியும்.
மணி சேர்ந்துக்கிட்டு நம்மளோட சேர்ந்து.
ஆமா, அதனால தூக்கம் தான் பெரிய ஆள் அப்படின்னுச்சான். அப்ப யார் யார் நினைச்சாங்களா, பசி இல்லாம கூட தண்ணீர் அருந்தாம கூட சித்தங்களா கூட வாழ முடியுமா?
சரி.
ஆனா நித்திரை இல்லாம யாராலும் வாழவே முடியாதான்.
ஆமா. தூக்கம் இல்லாமல் மனிதன்.
தூக்கம் என்பது மிகப்பெரிய முக்கியமா. அப்ப அவன் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொன்னாங்களா.
சரி.
இந்த இன்னைக்கு நாடகம் பாக்குறாங்களா, 2 நாளைக்கு அந்த களைப்பு இருக்கும் பாருங்க, தூக்கம் அது அதிகமாவே இருக்கும்.
ஆமா ஆமா
ஏன்னா கண்ணை முழிக்கிறது ஒரு நாள் முடிச்சு இப்படி படமாடா அப்படின்வாங்க.
ஆமா.
ஏன்னா தூக்கம் என்பது மனுஷனுக்கு முக்கியமான விஷயம். அவன் தான் பெரிய ஆள் நினைச்சான். அப்ப யார் பெரிய ஆள் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய வாழ்க்கையில யாருக்கு தகுதி இருக்கோ அவங்க தான் தீர்மானிக்க முடியும்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்ப இந்த இடத்துல நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆள் பேசுறது கிடையாது.
அதுல இதுல ஒரு மனிதனுக்கு எல்லாமே முக்கியம். ஒண்ணு வேணாம் ஒண்ணு வேணும்னு சொல்ல முடியுமா?
சரி, முடியாது.
சொல்ல முடியாது. ஆமா. ஏன்னா ஒருத்தருக்கு சிறைச்சாலையில சாப்பாடு என்ன வேணாலும் நாங்க போடுறோம். ஆனா நீ ஒரு 15 நாளைக்கு ஒரு 20 நாளைக்கு தூங்காம மட்டும் இரு அப்படின்னாங்களா?
அது எப்படிங்க முடியும்?
இருக்க முடியுமா?
ஆஹா, நீ ஊசியை வச்சு கண்ணுல குத்துனா கூட முடிக்க முடியாது.
அப்படியே என்ன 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 சாப்பிட்டாலும் தூங்காம இருந்து
தேவாமிர்தமே கொடுத்தாலும் தூக்கம் வரதானே செய்யும்.
பாத்தீங்களா?
ஆமா,
அது வத்தி போனாங்க. அதே நேரத்துல எப்ப உனக்கு சாப்பாடு தர முடியாது, நீ வந்து தூங்கிக்க அப்படின்னு ஒருத்தர் விட்டோம்னா அவன் சாப்பிடாம கூட 15 நாள் உயிரோடு இருந்தானா?
தூங்கல, நல்லா தூங்கல.
ஆமா, உயிரோட இருந்தானா. சாப்பிடாம கூட 15 நாள் உயிரோடு இருந்தானா? ஆனா 15 நாள் தூக்கம் இல்லாம இருந்தவன் செத்து போயிட்டான்.
ஆமா, ஏன்னா நோய் வந்து சேர்த்துங்க.
பாத்தீங்களா? இப்படி இருக்குங்க. இருந்தா
அதான் நேரத்துல மாணவர்களை நான் எப்படி சொல்ல தெரியுமா?
என்ன சொல்ல போறீங்க?
நான் சொல்றதெல்லாம் நீங்க கேளுங்க. சரி சன கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையும் கேட்கல,
குற்றத்தில் இப்படி பார்க்கல.
ஆதி முதல் அந்த வர கதையும் கேட்கல, அழகா சாதிங்க உங்க மொட்டுத்தனம் பழிக்காதீங்க,
நடந்தா
சரி.
நீங்க வரணும் இருக்காதீங்க, உங்க மொட்டுத்தனம் பழிக்காதீங்க.
ஓஹோ.
குருவில இப்படி பார்க்கல,
ஆடி முதல் அந்த மத தலையும் கேட்கல.
பல்லாது போனமா பக்குவமா நம்பிக்கை போனமா.
என்ன பாட்டுக்கு பாட்டு போட்டியா?
என்ன நீங்க பாடல நான் பாடக்கூடாதா?
எங்க பாட்டு சரியா போட்டி போட்டு பாட முடியுமா?
எங்களுக்கு தெரியுது, நான் பாடுறேன்.
அப்படியா?
அப்புறம் என்ன?
அவ்வளவு திமுரு சத்தம்
வேற பாட்டு.
திமிரு, அப்புறம் திமிருத.
சவுடாடு. எங்க பாடுங்க பாத்துடலாம். அதுக்கு
பச்சரிசி பல்லாது நினைஞ்சமானமா பக்குவமா நம்பிக்கை போனமானமா கொடுத்து முட்டா உனக்கு லாபமா,
நீ கொடுத்துக்கிட்டா உனக்கு லாபமா?
மறைச்சு வச்சா பெரிய பாவமா, நீ கொடுத்து முட்டா உனக்கு லாபமா, மறைச்சு வச்சா பெரிய பாவமா.
ஏ முதிய மரம் பட்டிருந்தா முக்கியமாகுமா? புதிய மரம் பூசணிக்கா காய்க்கலாகுமா? முதிய மரம் பட்டிருந்தா முக்கியமாகுமா? புளிய மரம் பூசணிக்கா காய்க்கலாகுமா?
சரி.
காய்ச்சதால நீங்க காய்ச்சதால இவரு காய்ச்சதால கடை இறங்குறாரு.
ஓஹோ.
எப்படி வாய்க்கால் அடிக்கிறாரு.
ஆமா.
நீங்க காய்ச்சதால கடை இறங்குறீங்க, சும்மா வாய்க்கால் அடிக்கிறீங்க.
பத்து பத்து மைனரிசி படிக்காம பேமா, ஏ பத்து பத்தா மைனரிசி படிக்காம பேமா, ஏழு கால வளைச்சதுன்னா அமைக்க பேமா, ஏழு கால வளைச்சதுன்னா அமைக்க பேமா, கோலு கோலுன்னு கொளுத்த மானமா,
உண்மையுமே நல்லா கொழு கொழுன்னு இருக்கு. ஆனா என்ன சாப்பிடுறது தெரியல.
கோலு கோலுன்னு கொளுத்த மானமா,
நல்லா கும்முன்னு.
ரேஷன் கடையில அரிசி வாங்கிட்டு
கோலு கோலுன்னு கொளுத்த மானமா, கொளுத்ததெல்லாம் எனக்கு தானம்மா.
விட்டு வாய் குடிக்க துடிக்கிறாருங்க, கப்ப வச்சு கொழுப்பெடுக்க நினைக்கிறாருங்க.
யாரு
இப்ப விட்டு வாய் குடிக்க துடிக்கிறாருங்க, கப்ப வச்சு கொழுப்பெடுக்க நினைக்கிறாருங்க. உங்க நடத்தையெல்லாம் உங்க நடத்தையெல்லாம் பொழப்ப கெடுக்கிறது. நீங்க நடந்துக்கிட்டு மானா கிடக்குது. உங்க நடத்தையெல்லாம் பொழப்ப கெடுக்குது. நீங்க நடந்துக்கிட்டு மானா கிடக்குது. பாடுங்க.
கொம்பாச்சி முட்டுச்சுன்னா எனக்கு வலிக்குமா, கொம்பா வச்சு முட்டுச்சுன்னா எனக்கு வலிக்குமா?
சும்மா பொய் சொல்லாதீங்க. வலிக்குமா?
அதாவது நாங்க சின்ன பிள்ளையில பாடம் படிச்சிருக்கோம். ஆண் மயிலுக்கு தோகை உண்டு, பெண் மயிலுக்கு தோகை இல்லை.
பெண் மயிலுக்கு
எப்பவுமே
ஆண் யானைக்கு தந்தம் உண்டு,
பாத்தீங்களா?
பெண் யானைக்கு
பெண் யானைக்கு தந்தம் இல்லை.
அதே மாதிரி ஆண் சேவலுக்கு கொண்டை உண்டு.
கொண்டை உண்டு, கோழிக்கு கொண்டை இல்லை.
பெண்.
அதே மாதிரி
ஆனா இருக்கு இல்ல, அது கோழிக்கு இருக்கு ஆனா இல்ல.
ஆண்களுக்கு கொம்பு உண்டு,
ஆண் காளைக்கு திமிழ் உண்டு.
கொம்பு உண்டு, திமிழு உண்டு, திமிழு இல்லை,
ஆக பசுவுக்கு திமிழ் இல்லை. ஆண் மானுக்கு கொம்பு உண்டு.
கொம்பு உண்டு.
பெண்
உடல் நிலைமை சரியில்லை, படுத்த படுக்கையா கிடக்குற.
யாரு கொண்டாட்டியா?
பொண்டாட்டிக்கு.
கொண்டாடி உடம்பு முடியலையா?
ஆமாங்க. அப்ப புருஷனை பார்த்து சொல்றா, ஒருவேளை உங்களை விட்டு நான் புரிஞ்சுட்டேன்னா நீங்க இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும்.
சரி சரி. அடடடா, இது இல்லையா பொண்டாட்டி? எனக்கு அப்படியே நான் என்னால உடம்பு முடியாம செத்து போயிட்டேன்னா
இன்னொரு பொண்ணு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு துணை தேடிட்டு நீங்க நல்லபடியா வாழணும் அப்படின்னு அவ சொல்றா.
வேற பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கங்க. பாத்தியா?
ஆனா என்ன ஒரு நிபந்தனை, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
சரி, என்ன சத்தியம்?
நான் செத்து போயிட்டேன்னா என்னை புதைச்ச இடத்துல ஈரம் காஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க,
சரி, ஈர காஞ்ச முன்னாடி கல்யாணம் பண்ணிக்க.
கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு படுத்த படுக்கையில கேட்கிறா.
ஆனா இருந்தாலும் நம்ம நடிப்பேன் பாருங்க. கண்ணே, இப்படி பேசாத, உன்னை நான் எப்படி மறக்க முடியும்?
ஆமா, செத்த மறுநாளே பொண்ணு தேட போயிருவாங்க. அப்படி வழக்கம் தானே.
சரி
அவன் பார்க்க சத்தியம் பண்ணி கொடுத்தாரு. ஒரு 2 வாரத்துல இறந்து போயிட்டா. போய் புதைச்சிட்டாச்சு.
சரி.
புதைச்சிட்ட அப்புறம் ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு. அக்கம் பக்கத்துல எல்லாம் பேசாமல சரி நடந்தது நடந்து போச்சு. ஒரு துணையை தேடிட்டு நல்லபடியா ஒரு வாழ்க்கையை இனிமே வாழ்ந்துக்க. எத்தனை நாள் தனியா இருந்து கையை பிடிக்க முடியும்?
அட ஏண்டா ஆமா நினைச்சுக்கிட்டே இருக்க, ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண.
ஆமா, வாழ்க்கை துணை தேடிக்கன்னு அக்கம் பக்கத்துல பேசுறத கேட்டு சரி திருமணத்துக்கு தயாராயாச்சு.
சரி.
ஆனா பொண்டாட்டி சத்தியம் வாங்கியிருக்காங்க.
ஆமா, ஈர காஞ்சாலே கல்யாணம் பண்ணணும்.
என்ன சத்தியம்? போய் பார்க்க போனாலும் போய் பார்க்க போல.
சரி,
அங்கே போய் பார்த்தா 3 மாசம் கழிச்சு வந்து பாக்குறேன், அந்த ஈரம் காயவே இல்லை.
உதச்சடத்துல ஈரம் காயலையா? ஏங்க போடுற வெயிலுக்கு ஒரே நாள் காஞ்சி வந்தது.
காயலையே.
காயலையா?
சரி, ஒரு நாள் நம்ம ரொம்ப பாசமா இருந்தால பொண்டாட்டி அப்படின்னு மறுநாள் திரும்பி வராரு.
சரி, அன்னைக்கும் காயல.
அன்னைக்கும் காயல. ஒரு வாரம் இதே வேலையாவே நடந்திருக்கேன்.
என்ன காயாம இருக்கு?
ஆமா, அவனுக்கும் கொஞ்சம் கோவம் வந்துடுச்சு.
சரி,
என்ன சத்தியம் வாங்கிட்டு போனா இப்ப ஈரமும் காயல, ஒரு நாள் அங்கேயே தங்கிட்டே சொல்லுவாரு.
சுடுகாட்டிலே படுத்துட்டியான்.
ஆமா, மறுநாள் பாருங்க விடிகிற நேரத்துல இந்த பொண்ணோட அண்ணன் கையில மச்சான் இவனுக்கு மச்சனே, அவன் பாருங்க ஒரு வாளி நிறைய தண்ணி எடுத்துட்டு அதிகாலையில வரேன்.
சரி, புரிய நேரத்துல அன்னைக்கு அவன் இவனோட மச்சினே பாலி நிறைய தண்ணி எடுத்து சுடுகாடு வரானா?
ஆமா, அப்பதான் கேட்டேன், என்னடா நீ வாளி நிறைய தண்ணி எடுத்துட்டு இங்க வர அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் கேட்கிறேன், நீ என்ன இங்கே படுத்திருக்க?
மச்சினை கேட்கிறேன்.
அது இல்லைன்னா ஒரு தங்கச்சி விட்டு புரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுல, எனக்கு நினப்பாவே இருந்துச்சு, அதனால இங்க இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
சரி,
அப்புறம் அவன் சொன்னான், என் தங்கச்சி சாக போய் ஒரு சட்டியை வாங்க மாப்பிள்ள.
அண்ணன்ட்டியா என்ன சத்தியம்?
ஆமா அண்ணே, நான் ஒரு நேரம் இறந்துட்டா என்னை புதைச்ச இடத்துல என்னைக்கு ஈரம் காயாம அளவுக்கு பார்த்துக்கிட்டு போவேன் சத்தியம் பண்ணி கொடுத்தாளாம்.
தண்ணியை தானே ஊத்துட்டு இருக்கா.
என் மேல உண்மையிலேயே பாசம் இருக்கு.
ஆடி சண்டாளி, இங்க ஒரு சத்தியம் அங்க ஒரு சத்தியம் வாங்கி
எப்படி நுண்ணறிவு! நான் செத்து போனா நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ந்துருவேன், விடவே மாட்டேன்.
செத்தாலும் விட மாட்டேன்.
அதனால இந்த மாதிரி கல்யாணத்தை சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த கதையை சொன்னது சக்தி பாரதி இல்ல, சத்திய பாரதி.
சத்திய பாரதி வானனுடைய அடையாளம்.
சொல்லுங்க, அடுத்த ஒரு வேஷம் இருக்கு.
மேயாதமா வெள்ள ஜாதிமான் மேயாதமா.
வேகாத மான் மேகாத மான் ஏகாத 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 மான் வேதுக்கான அடைந்து அட சந்தனமா விளம்பும் கமல பல பங்கர நின்ற வந்த படதமுள் ஏகாத ஏகாத மேகாத மான் காதல் குறவர் கண்மணி என வளர்ந்தான வீரனிகளோடைய ஏகாதமோ தேனும் பகும் தினிமாவோ தேனும் பகும் தினிமா என்பதில்லாதது உள்ளாதோ ஏகாதமோ சாயாத பங்கில் இருந்தாலும்
இது தாயான கொங்கு.
வேலன் வேலன் விருத்தன் கிழவன் சருக்கு கொஞ்ச நேரம் அமைதியாத்து கண்டு வைக்குமாறு மான்மார கண்டதுண்டோ
அவங்க யாரும் எந்திரிச்சு போயிடாங்க. அதனால சீக்கிரமா.
மானான கலந்தோ.
மான்மார கண்டதுண்டோ பசுமொழிவான அல்வேரி புவியில் உலகில் அழகிய ஒரு மான்மார கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
கிடையாது கிடையாது, இது மானுக்கான சரியான அடையாளம் இது கிடையாது.
யாரு சொன்ன கொடுக்கிறது?
நீங்க தானே சொன்னீங்க.
ஆயிரம் நோட்டு பெண்ணே
பாட்டை முழுசா பாடல முடிஞ்சிருக்கீங்க.
பெண்ணே.
மாய வேடம் போடா மங்கையை இடத்தில் வந்து சண்டை இல்ல வார்த்தைகளை இங்கிதமாக பேசி இங்க நிற்கலாம் போடா.
போறான்.
மாய வேடம் போடா போடா போடா.